Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம சோழன், சேரன், பாண்டிய, பல்லவன் எல்லாருமே வந்து நம்ம சேரனுக்கு வந்து பரிகாரம் செய்யணுன்றதுக்காக வந்திருக்காங்க. இந்த வீட்டோட பொம்மை நாட்டி யாரோ அவங்க வாங்கன்னு சொல்லி ஐயர் கூப்பிடுறாங்க. உடனே நிலா அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா சோழன் கூட சேர்ந்து பூஜையில் உட்காரணும், அதனால நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கஸ்தூரி வந்து, ஏமா நிலா, உன் புருஷன் பக்கத்தில் போய் உட்காரத்துக்காக நீ ஏன் இவ்வளோ தயங்கிட்டு இருக்க, பூஜை பண்ணணும் நிலா, போய் உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை, இந்த வீட்டுக்கு பெரியவங்க நீங்கள் தானே, நீங்கள் இருக்கும்போது நான் உட்காருறது சரியாக இருக்காது. இங்கே பாருமா, தம்பதிங்களா உட்காரணும்னு சொல்லிட்டு தான் உங்களை கூப்பிட்றாங்க. என் புருஷன் இருந்தால் நான் கண்டிப்பாக உட்காந்துருப்பேன், நீ உட்காருன்னு சொன்னதும் உடனே நிலாவும் சேரன் அண்ணனுக்காக உட்காருன்னு சொல்லிட்டு உட்காராங்க. உடனே சோழன் கிட்ட நிலா வந்து, இங்கே பாருங்க, நான் சேரன் அண்ணனுக்காகவும் இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் உட்கார்றேன். இதை நினச்சி நீங்கள் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கவும் கூடாது. நான் வந்து உங்கள் மேலே இருக்கிற அக்கறை கரிசனத்தால தான் இப்படி பண்ணுறன்றதை நீங்கள் நினைக்கவும் கூடாது, புரியுதான்னு சொல்லி நிலா வந்து சொல்கிறாங்க. உடனே மனசுக்குள்ள சோழன், இது எல்லாமே கடவுளோட செட்டிங்ஸ்ங்க, அதை மாற்ற முடியாது. கண்டிப்பாக நீங்கள் தான் என்னுடைய மனைவி, நான் தான் உங்களுடைய புருஷன். அதை கடவுள் அமைச்சது, அவ்வளோ சீக்கிரம் இது கண்டிப்பாக நிறைவேறும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி சோழன் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சோழன் நினைச்சது நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.